வணக்கம், இது எஸ் எஸ் நியூஸ் ஹெட்லைன்ஸ். தமிழகத்தை நெருங்குகிறது தித்வா புயல். நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுத்தது வானிலை ஆய்வு மையம். புயலானது முப்பதாம் தேதி புதுவைக்கும் சென்னைக்கும் இடையே வலுவிழந்த நிலையில் கரையை கடக்கும் எனவும், இது வடக்கு நோக்கி நகர்ந்து ஆந்திரா பகுதிகளில் நல்ல மழை பொழிய வாய்ப்புள்ளதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. தித்வா புயல் காரணமாக மக்கள் அவசியமின்றி வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தமிழக கடலோர மாவட்டங்களில் தித்வா புயல் காரணமாக கடல் அலை இயல்பை விட கூடுதலாக இருக்கும் என்பதால் மக்கள் யாரும் கடற்கரைக்கு செல்ல வேண்டாம் என இந்திய தேசிய கடல்சார் சேவை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள தித்வா புயல் காரணமாக தேசிய பேரிடர் மீட்பு படை புதுவைக்கு விரைந்துள்ளனர். அரக்கோணத்திலிருந்து அறுபது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் புதுவைக்கு வருகை தந்துள்ளனர். தித்வா புயல் காரணமாக புதுவை, காரைக்கால், ஏனாம், மாஹேவில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தமிழகத்தில் நாகப்பட்டினம், மயிலாடுதுறையில் பள்ளி கல்லூரிகளுக்கும் விழுப்புரத்தில் அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுவையில் நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் விமான சேவை முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. புதுவையிலிருந்து ஹைதராபாத் மற்றும் பெங்களூரு நகரங்களுக்கு செல்லும் விமான சேவை நாளை முழுவதுமாக ரத்து செய்யப்படுவதாக விமான நிலையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் காற்று, கடல் சீற்றம் காரணமாக புதுவை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல். மீனவர்கள் படகுகள் மற்றும் வலைகளை பாதுகாப்பாக வைக்க கடலோர காவல் படை நேரில் சென்று வலியுறுத்தல். தித்வா புயல் காரணமாக இருபத்தி மூன்று ரயில் சேவைகளில் மாற்றம் செய்து தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. பாம்பன் பாலத்தில் ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசுவதால் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் ராமேஸ்வரம் வந்து செல்லக்கூடிய இருபத்தி மூன்று ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தன் மீது களங்கத்தை ஏற்படுத்த முயற்சித்தவர்களுக்கு எதிராக புதுவை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மற்றும் தேசிய மக்கள் மன்றத்தினர் இணைந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்காலில் வீட்டிற்குள் புகுந்த தெருநாய்கள் ஐந்து ஆடுகளை கடித்துக் கொன்ற பரிதாபம். அதிர்ச்சியடைந்த உரிமையாளர் இறந்த ஆட்டுக்குட்டிகளோடு நகராட்சி அலுவலகம் முன்பாக நீதி கேட்டு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. எம்ஜிஆர் வழியில் தவெக தலைவர் விஜய் பயணத்தை மேற்கொண்டு வருவதாக செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் சக்தியால் ஆட்சி பீடம் அமரும் காலம் உருவாகும் எனவும் அதிமுகவில் இருந்து தவெகவில் இணைபவர்கள் குறித்து வெளியே சொன்னால் பிரச்சனை வரும் என செங்கோட்டையன் தெரிவித்திருக்கிறார்.
எம்ஜிஆரை போல விஜயை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அவர் எவ்வழியில் சென்றாரோ அவ்வழியில் இவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். பயணம் வெற்றி பெறும்.
இலங்கையில் வெள்ளம், நிலச்சரிவுகளில் சிக்கி ஐம்பத்து ஆறு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் இருபதுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. தீவு முழுவதும் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கிரிக்கெட் மைதானத்தை அவசரகால பேரிடர் முகாமாக மாற்ற இலங்கை அரசு முடிவு. கனமழையால் பாதிக்கப்பட்ட மூவாயிரம் பேரை இங்கு தங்க வைத்து அடிப்படை வசதிகளை வழங்க ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு நிவாரணப் பொருட்களை அனுப்பியது இந்தியா. இந்தியாவின் ஐஎன்எஸ் விக்ராந்த் மற்றும் ஐஎன்எஸ் உதயகிரி கப்பல்கள் மூலம் முதற்கட்ட நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பெயரில் உதவியை அறிவித்தார் பிரதமர் மோடி. இத்துடன் எஸ் எஸ் நியூஸ் ஹெட்லைன்ஸ் நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.